நாங்கள் விசிகா வந்து ஒரு பகை சக்தியாவோ எதிர் சக்தியாவோ பார்த்ததில்ல, நட்பு சக்தியாக தான் பார்த்துருக்கோம். பல நேரங்களில் அங்கேருந்தான் அதை எதிர்குரல்கள் வரும். நாம் தமிழரை கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசுகிற இந்த செயல்பாடுகள்லாம் அங்கேருந்தான் வந்திருக்க தவிர இங்கேருந்து யாருமே யாரையுமே விட மாட்டார். இப்போ நாங்கள் பேசுகிறோம், எங்களுக்கு சில மாற்று கருத்து இருக்குது. அண்ணன் thirumavalavan ஐ நாங்கள் ஏதாவது விமர்சிச்சோன்னா முதல்ல எங்களை கண்டிக்கிறது எங்கள் அண்ணன் சீமானா தான் இருக்கும். வரலாறை பேசும்போது இதை கடந்து வர முடியாதுல்ல, அதுதானே பதியப்பட்டிருக்கு. அந்த வரலாறை சொல்கிறது குற்றம்னா விக்கிபீடியா மேலே SC/ST வழக்கு போடுங்க, நீங்கள் புத்தகம் எழுதுனவங்க மேலெல்லாம் போடுங்க. ஏன் அதெல்லாம் போடலை? பாட்டு உருவாக்கின அதிமுக மேலே போடலை. மீண்டும் அதுக்கு பிறகு ஒரு அறிக்கை விடுறாங்க, அந்த அறிக்கையில் அந்த சொல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்க மேலே SC/ST வழக்கு பாயலை, இப்போவும் சீமான் மேலே பாயுது. இது தமிழ்நாடு, தமிழ் தமிழருங்கிற அரசியல் தான் இங்கே பேசணும், நிலை பெறணுங்கிறத எங்களுடைய நோக்கம். அந்த ஒரு கருத்தை பேசிட்டு வரதை தான் நாங்கள் விஜயையும் பார்க்குறோம், அதனால தான் வரவேற்கிறோம். ஏன் ரஜினியை வரவேற்கலை? ரஜினி வரேன்னு சொல்லும் போதே எதிர்த்தீங்களே, விஜயை வரவேற்கிறீங்களேன்னா இதுதான் வேறுபாடு. விஜய் கட்சிக்கு போறதா யார் சொன்னாங்க? யாருமே சொல்லலை. கூட்டணி வைப்பாங்கன்னு யார் சொன்னாங்க? யாருமே சொல்லலை.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
naam tamilar katchi இதுவரைக்கும் 2026 தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் வந்து பணிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் naam tamilar katchi இப்போவே வந்து 60 வேட்பாளர்கள் கிட்ட நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் ரெடியா அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் பேசுகிறாரு. கட்சி பணிகள் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு?
விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கு. எப்போவுமே தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியேவாவது ஓரளவுக்கு பாதி தொகுதிகளுக்காவது வேட்பாளர்களை அணியப்படுத்தி வைக்கிறது naam tamilar கட்சியோட வழக்கம். 2016 கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே அறிவிக்க செஞ்சாச்சு. அதுபோல் இந்த முறையும் எல்லாரும் தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்களாம் குழு அறிவிக்கும் போதே அண்ணன் வந்து சுற்றுப்பயணத்தையே தொடங்கிட்டாங்க. அது மாதிரி சுற்றுப்பயணம் செய்யும் போது ஒவ்வொரு தொகுதியிலையும் கலந்தாய்வு நடத்துகிறாங்க. கலந்தாய்வு நடத்தும் போது அங்கே இருக்கிற தொகுதி பொறுப்பாளர்கள்ட்ட இருந்து யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கும். நடக்கும்போது அவங்கக்கிட்ட பெரும்பாலும் இங்கே வந்து எப்படி 120 தொகுதிகளில் 117 ஆண்கள் 117 பெண்கள் நிறுத்துறதுனால எல்லா தொகுதியிலையுமே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பட்டியலும் வாங்குவாங்க. அவங்க யாரை சொல்கிறாங்கன்னு வாங்கிட்டு அதுக்கு பிறகு பல்வேறு காரணிகள் இருக்குது இல்லையா, இங்கே சமூக நீதி எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கிறதுனால அதெல்லாம் கருத்துல வச்சு தான் அண்ணன் அறிவிக்கிறாங்க. அப்படி தான் இப்போ 60 வேட்பாளர்கள் சொல்கிறாங்க. இன்னும் போக போக மற்ற தொகுதிகளுக்கும் அது நடந்துகிட்டே வரும்.
Okay okay. So நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க naam tamilar கட்சியினர் அப்படின்னு வரும்போது களத்துல மக்களுடைய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஏன்னா தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்குல்ல, மக்கள் எப்படி அணுகுறாங்க naam tamilar katchi?
அதே மாதிரி தான் எப்போவுமே மக்களுக்கான சிக்கலுக்காக தான் நம்ம போய் நிற்கிறோம். இப்போ போகும்போதும் பார்த்தீங்கன்னா யார் இந்த காலத்தில் தேர்தல் இல்லை, எதுவுமே இல்லை, இப்போ கூட மேடை போட்டு பொதுமக்களை கூட்டி எந்த காசு கொடுக்கல, எதுவும் கூட்டல.
தமிழ் மொழியை பற்றி நேற்று பேசுகிறாங்க அண்ணன் ஒரு கூட்டத்தில். அவ்வளவு கூட்டம் கூடுது, மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. காரணம் என்ன? இங்கே வந்து மொழி சிதைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்குன்றத அவங்களுக்கு உணர்த்துறதுக்கு அவங்க மொழியிலேயே ஒருத்தர் மேடையில் பேசுகிறத பார்க்கும்போது மக்களுக்கு உண்மையிலேயே அதை வந்து அவங்களோட ஒற்றி பார்க்க முடியுது. அதனால வரவேற்பு எப்பவுமே நல்லா தான் இருக்குது. முன்ன எப்போதையும் விட இன்னும் கொஞ்சம் வீரியமாக நாங்கள் பாய தொடங்கியிருக்கிறோம். காரணம் நீங்கள் சொன்னது போல அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. பன்னெடுங்காலமாக தமிழர்களுக்கு இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீர் பூத்த நெருப்பாக உள்ளுக்குள்ளேயே இருந்த தமிழ் தேசியம்ன்ற தத்துவம் இன்றைக்கி தான் பீறிட்டு வெளியே வருது. அதுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. முதல் முறையாக ஒரு தமிழ் தேசியம்ன்ற கருத்தியலை பேசின ஒரு கட்சி வந்து மாநில கட்சிங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. அது ஒரு பெரிய மைல்கல் தான். அது நமக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. நம்ம இதெல்லாம் வருவோம் அப்படிங்கிறத நினச்சி தான் களத்துக்கு வந்தோம். அண்ணன் வந்து ஓட்டத்தை தொடங்கும் போதே நம்ம வந்து ஒரு தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு சொல்கிறார். இது நீண்ட தூர ஓட்டம், இதுக்கு அநியமாக இருக்கிறவங்க வாங்க, நான் 100 மீட்டர் ஓட வரல, மேரத்தான் ஓட வந்தேன்னு சொல்லி தான் அண்ணன் வந்தாங்க. தெரிஞ்சிருந்தது அதிமுக திமுகங்கிறது இங்கே எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு காங்கிரஸ் பாஜகங்கிற தேசிய கட்சிகளோடு எப்படி உறவு இருக்குது, இதை எதிர்த்து நிற்கும் போது நமக்கு என்னென்ன இடையூறுகள் வரும், அதெல்லாம் தாண்டி நம்ம வெல்ல வேண்டியிருக்குங்கிற ஒரு தூர நோக்கோட தான் அண்ணன் வந்து இந்த களத்துக்கு வந்தாங்க, இந்த கட்சியை அமைச்சாங்க. அப்போது அந்த மெது மெதுவாக 1.1லேருந்து இதுக்கு மேலே ஏறாதுன்னு சொல்லும் போது 4 விழுக்காடு, அதுக்கு மேலே அவ்வளோதாங்க வராது அப்படின்னு சொல்லும் போது மீண்டும் 6 விழுக்காடு 7 விழுக்காடு கிட்டத்தட்ட இப்போ 8ஐயும் தாண்டி நிற்கிறோம். கட்டாயம் அடுத்த முறை எதிர்கட்சியாவோ ஆளுங்கட்சியாவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா இவ்வளவு பெரிய ஒரு மைல்கல்ல தொட்ட பிறகுதான் அரசியல்ல இன்னும் கவனமா ஆழத்தூள கால வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் அதன் பிறகு வைக்கப்பட்ட விமர்சனங்கள், அதன் பிறகு வந்த விஷயங்கள் எல்லாமே நாம் தமிழருக்கு எதிராகவே இருக்கு. எஸ்பி வருண் அவர்களை பத்தி பேசினதா இருக்கட்டும், இல்ல காளியம்மாள் நத்தம் சிவசங்கரன் பத்தி வந்த ஆடியோக்களா இருக்கட்டும், இல்ல பொது வெளியில மேடை நாகரிகத்தோட சீமான் அவர்களும் சரி, சாட்டை துரைமுருகன் அவர்களும் சரி பேசல அப்படிங்கிறது இருக்கட்டும், இது எல்லாமே எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இது எதுவுமே நாம் தமிழர் கட்சி தொடங்கினது கிடையாது. நீங்கள் சொன்ன எல்லா சிக்கலுக்கும் தொடக்க புள்ளி எது? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு பாட்டு பாடப்படுது. அந்த பாட்டு எதுவும் நாம் தமிழர் கட்சி உருவாக்கி பாடின பாட்டு இல்லை. அது அதிமுக உருவாக்கி பன்னெடுங்காலமாக பாடிக்கிட்டு இருக்க பாட்டு. நானே ஒரு 18-20 வருஷம் முன்னாடி அந்த பாட்டை கேட்டிருக்கேன் அதிமுக பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல. அப்போ திடீர்னு ஏன் நாம் தமிழர் கட்சி அந்த பாட்டை பாடினா மட்டும் இவங்களுக்கு உறுத்துறது ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரி, அந்த பாட்டு பாடப்பட்டது, அதுக்கு சாட்டை துரைமுருகனை கைது செய்கிறாங்க. அது நீங்கள் உங்களை இப்போ நிறைய பேரை கைது செய்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு ஒரு கூட்டம் நடக்குது, அங்கே போய் ஒரு கேள்வியை கேட்குறாரு. அது ஒரு அவருக்கே உரிய ஒரு கொங்கு மண்டல ஒரு நையாண்டியோட அதை முன் வைக்கிறாரு. அந்த குசும்புன்னு சொல்லுவாங்க, கோவை குசும்போட முன் வச்சாரு. அதுக்கு உடனே அங்கே ஒன்றிய அமைச்சர் வந்து அவரை பழி வாங்குற நோக்கில் அவரை கூப்பிட்டு மிரட்டி அவர் பணிஞ்சு மன்னிப்பு கேட்டு இதெல்லாம் நடக்குது. இங்கே பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்போ இதே மாதிரி தான் SC ST வழக்கு போட்டாங்க.
சொன்னது ஒரு வரலாற்று தகவல். நான் சொல்றேன், இன்னைக்கும் போயிட்டு நம்ம யார் சொல்றதும் வேணாம்.
அருந்ததிய மக்களை பத்தி பேச
நீங்க வரலாற்றை போய் வரலாற்று புத்தகங்களை பார்க்கலாம். ரொம்ப எளிமையா எல்லாராலையும் கூகுள் பண்ண முடியும். கூகுள் பண்ணால் முதல் விக்கிபீடியா லிங்க் காட்டும். அருந்ததியர்னு கூகுள் பண்ணி விக்கிபீடியாவில் என்ன இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கும் அவங்க தெலுங்கு பேசுற மக்கள்னு அதுலயே போட்டிருக்கு. அப்புறம் அதுக்கு உடனே அங்கிருந்து வந்தா கூட்டிட்டு வரப்பட்டாங்க, விஜயநகர பேரரசு காலத்துல கூட்டிட்டு வரப்பட்டவங்கன்னு இருக்கு.
அவங்க என்ன தொழிலுக்காக கூட்டிட்டு வரப்பட்டாங்க, இது எல்லாமே கொஞ்சம் அவங்க மேல ஒரு ஒடுக்குமுறை சார்ந்த பார்வையோட பார்க்கணும் மாதிரிதான் அந்த நேரத்துல அது பேசப்பட்டது.
அப்புறம் நம்ம சொல்றதே என்ன, அந்த பணிக்காக கூட்டிட்டு வந்தாங்க, அதனால அவங்க தாழ்ந்த மக்கள் நம்ம எங்கேயாவது சொல்றோமா? தயாநிதி மாறன் எம்பியா இருந்துகிட்டு சொன்னார், நாங்களாம் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களான்னு. என்னைக்காவது அந்த மாதிரி ஒரு தொனியில நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாராவது பேசியிருக்காங்களா? எல்லாருக்கும் உரிமை வேணும், அருந்ததியர்களுக்கும் வேணும். அதுதான் நம்மளோட இது. ஆனா வரலாறை பேசும்போது இதை கடந்து வர முடியாதுல்ல, அதுதானே பதியப்பட்டிருக்கு. அந்த வரலாறை சொல்றது குற்றம்னா விக்கிபீடியா மேல SC/ST வழக்கு போடுங்க, நீங்க புத்தகம் எழுதுனவங்க மேலெல்லாம் போடுங்க. ஏன் அதெல்லாம் போடலை? பாட்டு உருவாக்கின அதிமுக மேல போடலை. மீண்டும் அதுக்கு பிறகு ஒரு அறிக்கை விடுறாங்க, அந்த அறிக்கையில அந்த சொல்ல வந்து பயன்படுத்துறாங்க. அவங்க மேல SC/ST வழக்கு பாயலை, இப்பவும் சீமான் மேல பாயுது. அப்ப இவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அதோட வளர்ச்சி வந்து ஒரு நெருடலை கொடுத்துட்டே இருக்கு. அதனால ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக செய்யறாங்க. அது போல தொடங்கினது தான். அதுக்கு பிறகு அதுல SP Varun Kumar வந்து அவர் சில பேச்சுக்கள் பேச, நீங்களே பார்த்துருப்பீங்க, பிச்சை எடுக்கிறாங்கன்ற. அது என்ன சொல்லு? அவர் சொல்றது என்ன? பிச்சை எடுக்கிறதுனா என்ன? கட்சிக்காக நிதி வாங்குறதுன்னா பிச்சை எடுக்கிறது. இதை தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளும் தான் செய்யறாங்க. மக்கள் பணி செய்ய வர்றவங்க மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி செய்யறதுன்னா சரி, கொள்ளையடிச்சு இவர் யாருக்கு கீழே வேலை செய்யறாரோ அந்த ஆட்சிகள் போல கொள்ளையடிச்சு அந்த பணத்துல செய்யறதுதான் சரியா? அதுக்கு சல்யூட் அடிப்பாரு. மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி சிறுக சிறுக வாங்கி மக்களுக்காகவே நிக்கிற அந்த கட்சிகளை வந்து இழிவுபடுத்துறது இது என்ன மாதிரி போக்கு? ஒரு அதிகாரி அதிகாரி நிலையில நடந்துக்கிட்டா எந்த சிக்கலுமே இல்லை. அவர் ஏன் அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கணும்?
புரியுது. அப்ப நாம் தமிழர் கட்சி மேல திட்டமிட்டே தொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாமேன்னு பாக்குறீங்களா? மாநில அங்கீகாரம் பெற்ற பிறகு இதெல்லாமே
தொடர்ச்சியா தான் செய்யறாங்க, இப்பவும் செய்யறாங்க. இது ஒண்ணு அவங்க 2019லயும் இப்படிதான் அணுகுனாங்க, 21லயும் இப்படிதான் அணுகுனாங்க, 24லயும் இப்படிதான் அணுகுனாங்க, 26லயும் இப்படிதான் அணுகுவாங்க. அதுல எந்த மாற்றம் இருக்காது. எங்க தரப்புலையும் இதை எதிர்த்து நின்று களமாடி தான் தாண்டி தான் இவ்வளவு வளர்ச்சியும் பெற்றிருக்கோம். கட்டாயம் இன்னும் வளருவோம்.
புரியுது. ஏன்னா இப்ப 2016ல ஆரம்பிச்ச இந்த பயணம் 2026 நெருங்க போகுது. 8% வாக்குகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. 2026ல விஜய் அவர்களால உங்களுக்கு ஏதாவது சவால்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் அப்படி நினைக்கல. இது தமிழ்நாடு, தமிழ் தமிழருங்கிற அரசியல் தான் இங்கே பேசணும், நிலை பெறணுங்கிறத எங்களுடைய நோக்கம். அந்த ஒரு கருத்தை பேசிட்டு வரதா தான் நாங்கள் விஜயையும் பார்க்குறோம். அதனால தான் வரவேற்கிறோம்.
ஏன் ரஜினியை வரவேற்கல, ரஜினி வரேன்னு சொல்லும் போதே எதிர்த்தீங்களே, விஜயை வரவேற்கிறீங்களேன்னா இதுதான் வேறுபாடு. அடிப்படையில அவர் ஒரு தமிழர், இவர் தமிழர் இல்லைங்கிறது ஒரு காரணம் இருந்தாலும் தமிழ் தமிழருங்கிற அரசியலை இவர் பேசுவாரா? கட்டாயம் பேச மாட்டார். ரஜினிக்கு அவரெல்லாம் தெரியாது. இது எல்லாருக்கும் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளையும் அரசியல் அறிவையும் பார்த்தவர்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால்தான் அவரை வேணான்னு நம்ம நிராகரிச்சோம், வரக்கூடாதுன்னே முதல்லயே சொன்னோம். ஆனா விஜய் அப்படி வரல. வரும்போதே அவர் சொல்றது வந்து சாதி மத இந்த சக்திகளுக்கு எதிராகவும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராகவும் அப்படின்னு அவர் சொல்.
ஆனா அது இயல்பான ஒரு விஷயமா தானே பார்க்கப்படுது. எல்லாருமே அரசியலுக்கு வராங்க அப்படின்னா ஊழல், மதம் இது எல்லாத்தையும் நாங்க ஒதுக்கிட்டு தான் வருவோம், சமூக நீதி அரசியலை தான் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல எடுபடும். எல்லாருமே இதை எடுக்கக்கூடிய டாக்டிக்ஸ் தான்.
ஆனா கட்சி பேர்ல கூட இவ்வளவு காலமா இருந்த திராவிடம்ன்ற சொல் இல்லை, திராவிட கொள்கைகளை பின்பற்றி வரோங்கிறது எதுவும் இல்லை. அதனால இப்போதைக்கு வரும்போது அவருடைய சமிக்ஞைகளை பார்க்கும்போது தமிழ் தமிழருங்கிற அரசியலை பேசுவாருங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்ததுனால தான் வரவேற்கிறோம். வரட்டும், மாநாடு போட போறாரு, போடட்டும், அதுல அவருடைய கொள்கைகளை முன்வைக்கட்டும், அதுக்கு பிறகு விமர்சனங்கள் இருந்தா நம்ம பார்த்துக்கலாம். ஆனா அவர் வர்றது எங்களுக்கு எந்த வகையிலையும் அச்சத்தை கொடுக்கல. தமிழ் தமிழருங்கிற அரசியல் இங்க வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கு. அதுக்கு நாம் தமிழர் கட்சி அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கு. வரட்டும், இன்னொரு சக்தியும் வரட்டும், அந்த அந்த தமிழ் தமிழருங்கிற அரசியல் இன்னும் பெருசா வளரட்டும், திராவிடம்ன்ற கருத்தியல் வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஆனா அது நாம் தமிழருக்கு போட்டியா தானே வந்து நிற்கும்னு பார்க்கப்படுது. ஏன்னா எல்லா பக்கமும் ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பாஜக மாதிரியான கட்சிகள் இருக்காங்க.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
அப்படின்னும் போது மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு இருந்தது அப்படின்ற சூழல் மாறி விஜய் அவர்களும் இதே தமிழ் தேசியம் பேச போறாரா, மாற்று அரசியலா? அப்ப நாம் தமிழருக்கு போட்டியாக வரக்கூடிய ஒரு கட்சியா தான் விஜயுடைய கட்சி பார்க்கப்படுதா அப்படின்ற கேள்வி.
இதே மாதிரிதான் 2019 கமலஹாசன் வந்தாரு. மாற்றுன்ற இடத்துல நாம் தமிழர் இருந்துச்சு, அப்ப மக்கள் நீதி மய்யமும் இருந்துச்சு. இந்த ஊடகங்கள் எல்லாரும் மக்கள் நீதி மய்யத்தை தான் அதிகமா பேசுனாங்க, நாம் தமிழர் கட்சியை இருட்டடிப்பு செஞ்சாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி மறைஞ்சிருச்சா, இல்ல அவங்கள விட கம்மியான வாக்கு வாங்கணுமா, இல்ல தொடர்ச்சியா நிக்கலையா? இதை பாக்குறாங்க மக்கள், இதை கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம சொல்றது என்னன்னா, திராவிடமும் இப்படிதான் ஒரு காலத்துல வந்துச்சு. திராவிடம்ன்ற தத்துவத்தை வச்சோ இல்ல இனத்தை வச்சோ ஏதோ ஒன்றத்தை வச்சு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் திராவிடம்னா என்னன்னு தெரியல, அதை விடுவோம். ஆனா திராவிடம்னு ஒரு கொள்கையை வச்சுட்டு வந்தாங்கல்ல, ஒரு கட்சி வந்துச்சு, ஆட்சியும் பிடிச்சது. அப்ப யாரை எதிர்த்து? தேசியம்ன்ற ஒரு கொள்கையை எதிர்த்து தான் இவங்க திராவிடம்ன்ற ஒரு கொள்கையை வச்சு வராங்க, வெல்றாங்க. வென்ற பிறகு அது இரண்டா உடஞ்சுது. அப்ப எம்ஜிஆர் வந்துட்டாரு, அதனால இவங்க அழிஞ்சிருவாங்கன்னு இவங்க நினைக்கலையே. அப்ப காங்கிரஸ் திரும்ப இங்க நிலை பெற்றிருக்கணும்ல, அது நடக்கல. அந்த வரும்போது தேசியத்துக்கு இருந்த இடம் சுருங்கி திராவிடத்துக்கான இடம் பெருகுச்சு. அந்த மாற்றம் நடந்தது. அது போலதான் இப்போ தேசியமும் சுருங்கி இருக்கு, திராவிடமும் சுருங்கிக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல தமிழ் தமிழருங்கிற அரசியல் நிலை பெற போகுது. அப்ப அதை தான் நாங்க பாக்குறோம். வரட்டும், களத்துல நிக்கட்டும், அவங்க எப்படி செயல்படுறாங்களோ அதுக்கு பிறகு பார்ப்போம்.
ஓகே. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னதுல இருந்து எந்த அளவுக்கு பூஸ்ட் இருந்துச்சோ அதே பூஸ்ட் நாம் தமிழரோட கூட்டணி வைப்பாரோ அப்படிங்கிறதுல தொடங்கி இன்னைக்கு காளியம்மாள் போய் விஜயுடைய கட்சியில சேர போறாங்களோ அப்படின்ற வரைக்கும் ஒரு ஹைப் கிரியேட் ஆயிட்டு இருக்குல்ல.
அதெல்லாம் வந்து அவதூறுங்க.
காளியம்மா சேர போறாங்கன்றது, காளியம்மா ஏற்கனவே நேர்காணல்கள் கொடுத்துருக்காங்க, பல கட்சிகள்ல இருந்து பேசினாங்க, ஆறுதல் சொன்னாங்க, அதுலலாம் எந்த சிக்கல் இல்லை. சொல்லட்டும், பேசட்டும். அவ்வளோ அக்கறை இருந்தால் அவங்க வந்து வேலை கூட செய்யட்டும்ன்றது தான் அண்ணனும் சொன்னார். போன வாட்டி தேர்தல் நிற்கும் போது ஏன் இவங்கெல்லாம் வந்து வேலை செய்யணும்? இப்போ கேள்வி என்னன்னா, விஜய் கட்சிக்கு போறதை யார் சொன்னாங்க? யாருமே சொல்லலை. கூட்டணி வைப்பாங்கன்னு யார் சொன்னாங்க? யாருமே சொல்லலை. ஊடகங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது மீண்டும் மீண்டும், ஏன்னா இது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து ஊடகங்களை சந்திக்கல, அதனால அவர்கிட்ட கேட்க முடியல. அவர் கட்சியை சார்ந்தவங்க யாரை கேட்டாலும் தலைவர் முடிவு பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. அப்ப யார்கிட்ட கேட்க முடியும் இந்த கேள்வியை? அண்ணன் சீமான் தினம் தினம் நேர்காணல் கொடுக்குறாரு, இல்லை செய்தியாளர்களை சந்திக்கிறாரு, இல்லை கட்சியை சார்ந்தவங்க நிறைய பேர் பேசுறாங்க. பேசும்போது திரும்ப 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 இந்த கேள்வியை வச்சு கூட்டணி வைக்கிறீங்களா, கூட்டணி வைக்கிறீங்களா, கூட்டணி வைக்கிறீங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சே, 4 கட்சிகள் யாரு? பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக, இவங்க 4 பேரோட கூட்டணி இல்லை. மற்ற யாரோட வேணும்னாலும் அவர்கள் எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு வந்தால் வைப்போம்னு சொல்லியாச்சு. அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பொருந்தும், விசிகாவுக்கும் பொருந்தும், மற்ற கட்சிகள் கம்யூனிஸ்ட் பொது உடைமை கட்சிகளுக்கு பொருந்தும், எல்லாருக்கும் தானே பொருந்தும். அப்படி விஜய்க்கும் பொருந்தும். விஜய் வரட்டும், அவர் அவர் நிலைப்பாட்டை சொல்லட்டும், எங்க கொள்கைகளை ஏற்றுக்கொள்றாரா இல்லையான்னு சொல்லட்டும். அதுக்கு பிறகு நீங்க கேட்குற கேள்விக்கான முடிவு அந்த தரப்புல இருந்தா முத வரணும். அண்ணன் ஏற்கனவே சொன்னது போல நாங்க வந்துட்டோம், நின்றுட்டோம், மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் வரைக்கும் பெற்றுட்டோம். நீங்க இப்பதான் கட்சி தொடங்குறீங்க, அப்ப நம்ம போய் அவங்க கிட்ட கூட்டணி வைக்கணுமா, அவங்க நம்ம கிட்ட வைக்கணுமா? அப்போ அதுக்கான சமிக்ஞைகளும் கருத்துக்களும் அந்த தரப்புல இருந்தா முத வரணுங்கிறத நம்ம பார்க்கணும்.
புரியுது. அண்ட் இன்னொரு விஷயம், அந்த ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது இங்க இருக்கா? புதிய ஒரு கட்சியை துவங்கி அதுவும் ஒரு மாசான ஹீரோ வந்து இங்க களத்துல நிக்கிறதுக்கான தேவை இங்க என்ன இருக்கு அப்படின்ட்டு.
அரசியல்ல எப்பவுமே தேவை இருக்குதாங்க. அவ்வளவு நல்ல கருத்துக்களையோ இல்லை தரமான அரசியலோ செஞ்சுட்டா நாம் தமிழர் கட்சி எதுக்கு இங்க தேவைப்பட்டுச்சு, எதுக்காக வந்துச்சு? வரும்போது 1.1 விழுக்காடு இவ்வளவுதாங்க வளராது அப்படின்னாங்க. அப்புறம் 4 விழுக்காடு அவ்வளவுதாங்க, அதுக்கு மேல வளராது அப்படின்னாங்க. இப்ப 8 வரைக்கும் வந்த பிறகு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த அரசியலுக்கு எப்பவுமே இங்க ஒரு 15 விழுக்காடு இருக்கு, அதுக்கு மேல போகாது அப்படிங்கிற. அப்போ அவங்களே ஏத்திக்கிட்டே வராங்கல்ல, இதுக்கு மேல போகாது போகாதுன்னு. அவங்க இப்ப 8 விழுக்காடு 8.3 வாங்கின பிறகு 15 வரைக்கும் இருக்கு, அதுக்கு மேல போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படிதான் வளரும். நான் ஏற்கனவே சொன்னது போல தேசியம் சுருங்கி திராவிடம் வளர்ந்துச்சு. இப்ப திராவிடமும் சுருங்கிட்டு இருக்கு, தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தியல் வளர்ந்துகிட்டு இருக்கு.
அண்ட் அந்த அரசியலை எப்படி பாக்குறாங்கன்னா, நிறைய பேர் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு உடனே ஓகே இவங்க வந்து தனித்தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருவாங்க, தமிழ்நாடு அப்படியே பிரிஞ்சிரும் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்ற ஒரு ஐடியாலஜி தொடர்ந்து இங்க இருந்துகிட்டே இருக்குல்ல, என்ன சொல்ல விரும்புறீங்க அதுக்கு?
அது அதாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த கட்சியும் முடக்கிடலாமா, இந்த தமிழ் தமிழருங்கிற அரசியல் இங்க பேசப்படாம செய்யறதுக்கு என்னெல்லாம் செய்யலாங்கும் போது பல யுக்திகள். யார் தமிழர்னு கேட்கறது, இங்க ஏற்கனவே தமிழர் தானே ஆட்சி செய்யறாருன்னு சொல்றது, தமிழை நாங்க தானே வளர்த்தோம் அப்படின்னு சொல்றது. அது போலதான் தமிழ் தேசியம்னா தமிழ் தனி தமிழ்நாடு கேட்கறது மட்டும்தான். அதுக்கு இம்மி அளவு சுருங்கினாலும் அது தமிழ் தேசிய தத்துவம் இல்லை
இடையில வந்து நீங்க பிரிவினைவாதிகளா இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
சொல்லுவாங்க. அதே தானே இன்னைக்கும் பாஜக காரங்க திமுகவை பார்த்து கூட சில நேரங்கள்ல அப்படி சொல்றதை நம்ம பார்க்கறோம் தானே. அதனால அதை ஏத்துக்க முடியுமா? இவங்க திராவிட நாடு கேட்டு தான் வந்தாங்க. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு பேசினாங்க. அப்புறம் அந்த கொள்கையை கைவிட்டாங்க. இப்போ அது போலதான் இப்ப நம்மளோட கோரிக்கை என்னவா இருக்கு? இந்த இடத்துல ஒரு இடத்துல தான் நமக்கு அதிகாரம் இருக்கு. பக்கத்துல இருந்த ஒரு நாட்டிலையும் நாடே அடைஞ்சு கட்டமைக்கப்பட்டது. ஆனா அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அதனால மீண்டும் அது ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருச்சு. அப்போ கடைசியா நமக்கு இருக்கிற ஒரு அதிகாரம் இங்க மட்டும்தான். ஒரு மாநில அதிகார அளவுக்காவது இருக்கிறது இங்க மட்டும்தான். அப்ப இந்த இடத்துல அதிகாரத்தை பிடிக்கணும். அது எதுக்கு அப்படின்னா தமிழ் தமிழருங்கிற அரசியல் நிலை பெறணும். நிலை பெறறதுக்காவது இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இந்த நிலம் மட்டும்தான். அப்போ அதிகாரத்தை பெற்றாதான் அந்த அதிகாரத்தை வச்சு நம்ம மொழியை காக்க முடியும், இனத்தை காக்க முடியும், இனத்துக்கான உரிமைகளை பெற முடியும். அதை வச்சு இந்தியா முழுக்க பல்வேறு தேசிய இனங்கள்கிட்ட பேசி ஒரு ஒற்றை கருத்தை உருவாக்கி அங்கிருந்து ஈழம் அடைவதற்கான வேலைகளை செய்ய முடியும். இதுதான் நம்மளோட நோக்கா இலக்கா வச்சு பயணிக்கிறோம். இதை வந்து இன்னைக்கோ இல்லை புதுசா எதுவும் சொல்லலை. 2010 இது கட்சியா உருபெறும் போதே இதை சொல்லியாச்சு. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறாத ஒரு கொள்கையா, ஒரு இலக்கா, ஒரு பயணமா தான் இது இருந்துட்டு.
கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராயம் விவகாரம் போனப்ப நடந்த உண்ணாவிரதம் தான். அதுல போயிட்டு ஆதரவு கரம் நீட்டுறீங்க அதிமுகவுக்கு. விசிகாவும் மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு மாநாடு நடத்தணும்ன்றாங்க. அதுக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
போக மாட்டோம்னு யார் சொன்னா? இப்ப அவர் கூப்பிட்டாரா? ஏதாவது ஒரு அழைப்பு வந்திருக்கா?
அங்கேயும் கூப்பிடலையா அதிமுகவிலையும்?
இல்லையே. அவங்க அழைப்பு விடுத்ததுனால தான் போயிட்டு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது போலதான் இங்க இருந்து அழைப்பு வந்தா அதுக்கு பிறகு அதை பரிசீலிப்போம் தான் அண்ணனும் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே நாங்க விசிகா வந்து ஒரு பகை சக்தியாவோ எதிர் சக்தியாவோ பார்த்ததில்ல, நட்பு சக்தியா தான் பார்த்திருக்கோம். பல நேரங்கள்ல அங்கிருந்தான் அதை எதிர்குரல்கள் வரும். நாம் தமிழரை கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசுற இந்த செயல்பாடுகள்லாம் அங்கிருந்தான் வந்திருக்க தவிர இங்கிருந்து யாருமே யாரையுமே விட மாட்டார். இப்ப நாங்க பேசுறோம், எங்களுக்கு சில மாற்று கருத்து இருக்கு. அண்ணன் thirumavalavan ஐ நாங்க ஏதாவது விமர்சிச்சோம்னா முதல்ல எங்களை கண்டிக்கிறது எங்க அண்ணன் சீமானா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் அங்க இல்லையோன்றது தான் ஒரு குறைபாடா இங்கிருந்து பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக எதிர்ப்புல நாங்க குறைஞ்சிருக்கோம் அப்படின்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. இன்னைக்கும் அண்ணன் மேல இருக்கிற தேச பாதுகாப்பு சட்டம் அந்த வழக்கு வந்து யார் மேல யாருனால போடப்பட்டது? இதே எடப்பாடியால சிஏஏ போராட்டத்துல அண்ணன் பேசினதுக்கு தான் போடப்பட்டது. எடப்பாடிய அண்ணன் பேசினதை விடவா ஸ்டாலின் பேசிட்டாரு. இது வரைக்கும் அலிபாபாவும் 40 திருடர்களும் போல அம்மாவும் 40 திருடர்களும் இருந்தாங்க. இப்போ அம்மா போயிட்டாங்க, 40 திருடர்கள்கிட்டயே அதிகாரம் வந்துருச்சுன்னு இதை விட கடுமையா ஸ்டாலின் ஏதாவது பேசியிருந்தா காட்டுங்க. தொடர்ச்சியா அவங்க ஸ்டெர்லைட் யாருக்கு எதிர்த்து போராட்டம்? அந்த போராட்டத்துல யார் நின்னது? திமுக நின்னுச்சா? இல்ல ஏதாவது நீங்க சொன்ன ஏதாவது கட்சிகள் நின்னுச்சா? மக்கள் அதிகாரமும் நாம் தமிழர் கட்சியும் தான் நின்னுதுன்னு அம்மையார் அருணா ஜெகதீசன் அவர்கள் ஆணையத்தை அந்த அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாம் செஞ்சது அந்த ஆட்சியை எதிர்த்து தான். 8 வழி சாலை போடும்போது போய் களத்துல நின்று அதை தடுத்து நிறுத்தினது யாரு? அதுக்கு எவ்வளவு வழக்குகள், எவ்வளவு ஒடுக்குமுறை, அதெல்லாம் யார்கிட்ட இருந்து சந்திச்சோம்? இது எல்லாம் இதே எடப்பாடி கிட்ட இருந்தான். மீண்டும் மீண்டும் சொல்றோம், எடப்பாடி தமிழர், ஒரு தமிழர் அந்த இடத்துல அதிகாரத்தை பிடிச்சிருக்கிறார். அண்ணன் பல முறை சொல்லிட்டாரு. அதனாலையும் நாங்க அதிமுகவை ஏத்துக்க முடியாது. அது எப்படியும் பார்த்தா ஒரு திராவிட கட்சி தான். அங்க எடப்பாடி வந்துட்டாரு, கொடுத்துட்டாரு, நீங்க இப்ப ஏன் கட்சி வச்சிருக்கீங்கன்னா சில நெறியாளர்கள்லாம் பேசுறாங்க. ரொம்ப காரணம் ரொம்ப எளிது, பல முறை விளக்கியாச்சு. மீண்டும் மீண்டும் கேட்கறது உங்களுக்கு தான் ஒரு குதர்க்கமான நோக்கம் இருக்கு அப்படிங்கிறத இதுல பார்க்க முடியும். நம்ம சொல்றது என்னன்னா, தமிழ் தமிழருங்கிற அரசியல் பேசுது அதிமுக. இல்ல, அந்த மாதிரிலாம் பேசல. அது ஒரு கட்சி, அது எம்ஜிஆர் தொடங்கினாரு, அதுக்கு பிறகு ஜெயலலிதா, யாரோ ஒரு ஆளுமை கீழே இருந்தாங்க. இன்னைக்கு ஆளுமைகள் இல்லாதனால அந்த அளவுக்கு ஒரு வலு இல்லாம வலுவிழந்து இருக்காங்க. அவங்க சரியான ஆட்சி கொடுத்திருந்தா கூட சிந்திக்கலாமே. எடப்பாடி ஆட்சியை நல்ல ஆட்சின்னு யார் சொன்னது? ஜெயலலிதா ஆட்சிக்கு ஒப்பிடும் போது எடப்பாடி ஆட்சி பரவாயில்லங்கிறதான் அண்ணன் சீமான் கூட சொன்னது. ஆனா அது நல்ல ஆட்சின்னு என்னைக்கும் சொல்லலை யாரும். அதே போலதான் இன்னைக்கு ஸ்டாலினோட ஆட்சியை பார்க்குறோம். தொடக்கத்துல அண்ணன் வந்து ஆதரிச்சாரு தானே, சரியானதை செய்யட்டும் பார்ப்போம், இப்பதான் வந்திருக்காங்க, காலம் கொடுப்போம், அதுக்குள்ள விமர்சிக்க வேணாம்னு முதல் 3 மாதங்கள்ல அண்ணன் கொடுத்த நேர்காணலே இருக்கு. உடனே திமுக ஆதரவா போயிட்டாருன்னு அப்ப நிறைய பேர் பேசினாங்க. இப்ப எங்க நிக்கிறோம்? திமுகவும் நீங்க ரொம்ப விமர்சிக்கிறீங்க. இது வந்து தொடர்ச்சியா இங்க நடக்கிற அரசியலை பார்த்தா இவங்க அரசியல் காரணங்களுக்காக திமுக சார்ந்தவர்கள் கிளப்பி விடுற புரளிகள் தான் இது.
ஓகே. அண்ட் இன்னொன்று, 2026 தேர்தலுக்கான வேட்பாளர்களை ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டீங்க, நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். ஒருவேளை இவங்க வேட்பாளரை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அப்போ இந்த முறையும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக தான் இருக்காங்களோ?
எப்பவுமே கூட்டணி இல்லைங்கிறது தான் எங்க நிலைப்பாடு. இதுல யாரோட நாங்க போய் கூட்டணி வைக்கலாம்?
இல்லை, இந்த பக்கம் விசிகா கூட்டணி உடைய போகுதுன்ற ஒரு சலசலப்பு போய்கிட்டு இருக்கு, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமே.
வரட்டுமே, அவங்க வரட்டும், அவங்க எங்க கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளட்டும். ஏன்னா இவ்வளவு நாள் நின்று மாநில கட்சிங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கோம். வரட்டும், பேசட்டும். அது அவங்க அந்த நீங்க உதிர்க்கும் அந்த சொற்களை வந்து thirumavalavan அண்ணனோ விஜய் அவர்களோ உதிர்க்கட்டும். அதுக்கு பிறகு அந்த நிலைப்பாடுகளை பார்ப்போம்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.